الذين آمنوا ادخلن في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لهم عدو مبين. فأنزلت من بعد ما جاءكم من بينات فأن الله عزيز رحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அகில உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏகனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு அனைத்து புகழையும் சமர்ப்பித்து இந்த பெருநாளுடைய உரையை துவக்கம் செய்கிறேன். அவன் புறத்திலிருந்து இந்த அகிலத்துக்கோர் ஒரு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணலும் பெருமானார் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை நெறிகளை தங்களுடைய வாழ்க்கை நெறிகளாக புரிந்து கொண்டு வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், இந்த மார்க்கத்திற்காக அறுபாடுபட்ட அனைத்து அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக அவனுடைய தூய மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே அறிந்து கொண்டு அதன் அடிப்படையிலே அமல் செய்து ஈருலகத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இங்கே ஒன்று குழும்பி பெருநாளுடைய தொழுகையை நிறைவு செய்தவர்களாக அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர் மீதும் ஏகனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் இன்றென்றும் நீடித்து நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மாண்புக்குரிய நறுமை தொப்புள்குடி சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம் சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கிற இரண்டு பெருநாட்களில் ஈதுல் அதா என்று சொல்லக்கூடிய இந்த ஹஜ் தியாக பெருநாளை நாம் தொழுகையினுடைய துவக்கமாக இந்த நாளை நாம் சிறப்பித்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்தில் நாம் அதிகம் அதிகமாக ஒரு நபரை பற்றி சிந்திக்க வேண்டும் அல்லது நினைவு கூற வேண்டும் என்று சொன்னால், இந்த நாளுக்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு நபருடைய வாழ்க்கை வரலாற்றை நமக்கு முன்னுதாரணமாக எடுத்து சொல்லுகிறான் என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையை நினைவு கூர்ந்தவர்களாகத்தான் இன்றைய தினத்துடைய உரையை நம்ம அமைத்திருக்க போகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இவரை பற்றி தெரியாத நபர்கள் யாரும் இல்லை. பெயரளவுக்காவது இப்ராஹிம் என்கின்ற பெயரை சூட்டியவர்களாக நம்முடைய சமூகத்துல ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் அந்தந்த காலத்துக்கு தகுந்தாற் போன்று மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு இறைவன் புறத்திலிருந்து இறை தூதர்கள் என்று சொல்லி மனிதர்களிலே ஒரு நபரை தேர்வு செய்து அவர்களை நபிமார்களாக இந்த உலகத்தில் அனுப்பி மக்களிடத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை அகற்றச் செய்து நன்மையான காரியங்களிலே அவருடைய வாழ்க்கையை இந்த உலகத்திலே அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உன்னதமான கொள்கை கோட்பாட்டுக்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காலத்துக்கு தகுந்தாற் போன்று நபிமார்களை அனுப்பியிருக்கின்றார். அந்த வரிசையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய தியாகங்கள் ஒரு காலம் எந்த ஒரு இஸ்லாமியனும் மறந்துவிட்டோ அல்லது அறியாமலேயோ கடந்து செல்ல முடியாது. காரணம், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற அந்த நபிக்கு ஏகப்பட்ட சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். அதை திருமறை குரானுடைய நெடியிலும் நாம் பார்க்க முடியும். அப்ப திருக்குரானிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தூதுத்துவ நபித்துவ பணியின் மூலியமாக நமக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரை என்ன, அவரிடத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த சிறப்பம்சங்களை நம்மிடத்திலே நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி உற்ற தோழனாக எடுத்துக்கொண்டானோ அதே போன்று நம்மையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உற்ற தோழனாக எடுத்துக்கொண்டு நாளை மறுமையிலே ஜன்னத்து சுவனத்திற்கு அடையக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய சம்பவத்தை ஒவ்வொன்றும் திரையில படம் பிடித்து காண்பிப்பது போன்று காமித்துக் கொண்டிருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாற்றில் நமக்கு ஏராளமான முன்னுதாரணங்கள் இருந்தாலும் அவரை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசும் பொழுது ஹனீஃபன் என்கின்ற ஒரு வார்த்தையை திருமறை குரானிலே பயன்படுத்துகின்றான். ஹனீஃபன் என்று சொன்னால் தூய்மையாக வாழ்ந்த ஒரு மனிதர். தூய்மை என்று சொன்னால் நமக்கு ஆடையில தூய்மை, உள்ளத்துல தூய்மை, உடலிலே தூய்மை, நாம் உண்ணக்கூடிய உணவுல தூய்மை, நாம் செல்லக்கூடிய கழிவறை தூய்மை. இந்த தூய்மையை பற்றி பேசவில்லை. இறைவனை மட்டுமே வணங்கக்கூடியவராக, இறைவனை தவிர்த்து வேற யாரையும் கற்பனை கூட செய்து பார்த்திராத தூய்மையான உள்ளம் படைத்தவராக, இறைவனுக்கு மட்டுமே அடிபணியக்கூடிய அந்த ஆத்மாவாக அவருடைய வாழ்க்கை இருந்தது என்ற விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றினுடைய செய்தி மூலியமாக நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முன்னுதாரணமாக கொடுக்கிறான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே உணர்த்துகின்றான். எப்படி தெரியுமா? நிர்பந்தம் என்கின்ற ஒரு சூழலை நாம் எல்லாம் சில நேரங்களிலே அடையக்கூடியவர்களாக இருப்போம். ஈமானியே சில நேரங்களில் இழந்தவர்களாக சில நேரங்களுடைய செயல்பாடுகளை நாம் அமைத்துக் கொண்டிருப்போம். இஸ்லாத்திலே நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில சில நேரங்களிலே இஸ்லாம் என்கின்ற வட்டத்தை விட்டு வெளியே சென்று உலகத்துடைய ஆதாயத்திற்காக, இந்த உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக, உலகத்திலே சில செல்வங்களை திரட்டிக் கொள்வதற்காக பல பாவமான காரியங்களை நோக்கி செல்கின்றோமே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஈமான் கொண்ட உடனேயே, நபித்துவம் பெற்ற உடனேயே முதலாவதாக தன்னுடைய தந்தையாரிடத்திலே தாவா செய்கிறார். யா அபூக்கே, என்னுடைய தந்தையாரே, ஆசரே, நீங்கள் சிலைகளை வடித்து கொண்டிருக்கிறீர்கள்.
அவருடைய தந்தையார் எப்பேற்பட்டவர் தெரியுமா? சிலைகளை வணங்கக்கூடியவர் மட்டும் கிடையாது, சிலைகளை வடிக்கக்கூடிய சிற்பி. ஒரு கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய நபர் மட்டும் கிடையாது, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கருவறையில மக்களை வழிபடுவதற்காக முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்பேற்பட்ட ஒரு மனிதர். அவரிடத்திலே சொல்லுகிறார், அருமை தந்தையாரே, நம்மை படைத்த இறைவன் தானே நமக்கு ரிசகை கொடுத்து கொண்டிருக்கிறான். வாழ்க்கையினுடைய மரணத்துடைய விளிம்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அத்தனை ஏற்பாடுகளையும் நன்மை தீமை லாபம் நஷ்டம் சுகம் துக்கம் நோய் நிவாரணம் அனைத்தையும் கொடுப்பது ஏகனாகி இறைவன் அல்லவா? அவனை தவிர்த்து தனக்கே எந்த ஒரு பயனும் செய்து கொள்ள முடியாது, யாருக்கும் எந்த காரியத்திலும் உதவி செய்ய முடியாது. நம்மால் உருவாக்கப்பட்டிருக்கிற, நம்முடைய கரங்களால் உருவாக்கப்பட்டிருக்கிற இவற்றையெல்லாம் நாம் வணங்கலாமா? தவறல்லவா? இவை அநீதி செய்யக்கூடியதாக காரியம் அல்லவா? இவற்றை செய்யக்கூடாது என்ற விஷயத்தை தெளிவாக தன்னுடைய தந்தையாரிடத்தில் முதலாவது எடுத்துரைக்கிறார். தந்தையார் சொல்கிறார், எந்த சிற்பியாக அவர் இருந்து சிலைகளை வடித்து மக்களுக்கு வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறாரோ அந்த கற்களை கொண்டு லாத்து முன்னக்க உன்னை கல்லெடுத்தே அடித்து சாகடித்துடுவேன். எந்த கொள்கை இடத்துல சொல்லிட்டு இருக்கிறேன்? தந்தையாரிடத்துல கொள்கையை சொன்னுடைய தந்தையார் சொல்கிறார், நான் வடிக்கக்கூடிய சிலைகள் கற்களை கொண்டே உன்னை சாகடித்து விடுவேன், சென்று விடு என்று சொல்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரத்திலே அவர்கள் செய்த முதல் தாவா தன்னுடைய வீடுகளிலே தன்னுடைய தந்தையாரிடத்திலே செய்த உடனேயே தந்தையாருடைய கடுமையான எதிர்ப்பு. யார் தந்தையார்? மூணாவது மனிதர் கிடையாது. தன்னுடைய நேசத்தையும் பாசத்தையும் அன்பையும் பொழிந்து சிறுபள்ளியிலிருந்து ஒரு இளமை பருவத்தை வரைக்கும் வளர்த்த ஒரு தந்தையார். மூணாவது மனுஷன் சொல்ல, வீட்டுல பிள்ளையாக அரவணைத்து அரவணைத்து வளர்த்திருக்கிற பிள்ளை, அந்த பிள்ளைக்கே கல்லடி கொடுத்து தண்டனை நிறைவேற்றப்படும் என்று சொன்னால் கற்பனை செஞ்சு பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்திடத்தில் தாவா செய்கிறார், அருமை சமுதாயமே, நமக்கு எந்த ஒரு நன்மையும் தீமையும் செய்தராது, இதையெல்லாம் நாம் வணங்கலாமா? நாம் அல்லவா அதை படைத்திருக்கிறோம், நம்மை படைத்தவன் அல்லவா நாம் வணங்க வேண்டும், அவைதானே சரியான கொள்கையா இருக்கும், சிந்திக்க மாட்டீர்களா என்ற தாவா களத்தை செய்யும் பொழுது மக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில அறிவுபூர்வமான பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி சில காரியங்களை நிகழ்த்தி அந்த மக்களுக்கு உணர்த்த செய்கிறார். இவையெல்லாம் பேசாதே, பெரிய சில இடத்துல கோடாலியை கொண்டு போய் வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் அவர்கள் சேதப்படுத்துறாங்க. சேதப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த காரியத்தை எல்லாம் மக்கள் பார்த்து இவற்றை செய்தது இப்ராஹிம் என்கின்ற ஒரு இளைஞர் தான் என்று சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை சபைக்கு அழைத்து வருகிறார்கள். சபைக்கு வரக்கப்பட்டிருக்கிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேள்வி கேட்கிறாங்க, ஏனப்பா இந்த சிலைகள் எல்லாம் சேதப்படுத்தியது நீதானா என்று கேட்ட உடனேயே, இதோ இந்த சிலைகளுடைய சேதப்படுத்திய ஆயுதம் என்னிடத்துல இருக்கிறதா, பெரும் சிலை இடத்துல இருக்கிறதா, அதை இடத்திலே கேளுங்கள் என்று சொல்லுகிறார்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை போன்று அந்த சமூகம் சிந்திக்கிறது. சமூகத்திலே ஒரு அறியாமையை விளக்குறான் அல்லாஹ். எப்பேற்பட்ட அறியாமை! இப்ராஹிமே, இது பேசாது என்று உங்களுக்கு தெரியாதா? இதைத்தான் பல ஆண்டுகளாக உங்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவை பேசாது, அவை நன்மை தராது, அவை எந்த ஒரு தீமையான காரியங்களை விளைவிக்காது என்ற விஷயத்தை பல்லாண்டாக உங்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறேனே. அஃபலா தாக்கிலோன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த சமூகம் கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தண்டிக்க வேண்டும். எப்பேற்பட்ட தண்டனை கொடுக்க வேண்டும்? ஈமானிலே ஒரு பிசிறு தவறாத ஒரு மனிதர், ஈமானுடைய உச்சத்துல வாழ்ந்த ஒரு மனிதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய ஈமானுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சோதனை கொடுக்கிறான். எப்பேற்பட்ட சோதனை! சில நேரங்களில் நமக்கு சில சோதனைகள் வரும். செல்வத்துல சோதனைகள் இருக்கலாம், கடனாக சோதனைகள் வரலாம், உடலளவுல நோயை கொண்டு சோதிக்கலாம், இந்த உலகத்தில் அல்லாஹ் உள்ளத்தை கொண்டு நோவினை கொண்டு சோதிக்கலாம். இந்த சற்பமான சொற்பமான சோதனைகளுக்கெல்லாம் நாம் எல்லாம் பலியாகி விடுகின்றோமே, ஈமானை விட்டு இஸ்லாத்தை விட்டு வெளியே செல்லுகின்றோமே, ஹலாலான வாழ்க்கை விட்டு ஹராமான வாழ்க்கை நோக்கி செல்கிறோமே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அப்படியே திரையிட்டு காமிக்கிறான் அவருடைய வாழ்க்கையை. இதோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த சமூகத்தார்கள் நோவினை செய்ய வேண்டும், அவர்களுக்கு வேதனை கொடுக்க வேண்டும், அவருடைய உயிரை பறிக்க வேண்டும் என்று சொல்லி மனிதன் உச்சகட்ட நோவினை செய்யக்கூடிய ஒரு காரியத்திற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். எந்த மாதிரி தண்டனை தெரியுமா? இந்திய நாட்டிலே உச்சபட்ச தண்டனை தூக்கிலிடுவதுதான். அது கூட அவன் வழி தெரியக்கூடாதுன்னு சொல்லி முகத்துல முக்காடு போட்டு கயிறை போட்டு அவர்கள் அழகான முறையிலே சர்வ சாதாரணமான முறையில தண்டனை கொடுக்கிறாங்க. ஆனால் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறானே, இந்த உலகத்திலே ஏக இறைவனை மறுத்தவர்களாக, மக்களுக்கு தொல்லை கொடுத்தவர்களாக, அநியாயம் அக்கிரமம் செய்தவர்களுக்கு நாளை மறுமையில நரகத்துல நெருப்பால் தண்டனை வைத்திருக்கிறான் பாத்தியலா? அந்த மாதிரி தண்டனை அந்த சமூகம் ஏற்பாடு செய்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன கொள்கையை இனி பிற்காலத்தில் வேறு யாரும் சொல்லிடக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் படக்கூடிய வேதனையை பார்த்து அவருடைய கொள்கையை பின்பற்றக்கூடிய அத்தனை பேரும் அந்த கொள்கை விட்டு நீங்க வேண்டும். திட்டமே அதுதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்காக ஒரு தீக்குண்டம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. எதற்கு? மாட்டு இறைச்சி சாப்பிடுவதற்கா? ஆட்டு இறைச்சியை சுட்டு சாப்பிடுவதற்கா? கோழிகளை புசிப்பதற்கா? கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த தீக்குண்டத்தில் எரிய செய்து அவர்கள் அணுவணுவாக எரிந்து அவருடைய உடல் சாம்பலாக வேண்டும். அதை ஒட்டுமொத்த ஊரார்கள் பார்க்க வேண்டும். அந்த மக்கள் பார்த்து ஏகத்துவ கொள்கையை பிறகு எவனும் சொல்லிடக்கூடாது.
திட்டமிடப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக கொலை செய்ய வேண்டும், கருவறுக்க வேண்டும் என்று திட்டமிட்டப்பட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யா இப்ராஹிமே, இதோ இந்த தீக்குண்டத்தை பார், ஒரு அணுவளவு கூட தாங்குகிறது, ஒரு செகண்ட் உன்னால வலியை தாங்க முடியாது. சாலை விபத்துல அடிபட்டா ரத்தம் மட்டும்தான் வரும், மாடியெல்லாம் கீழே உடஞ்சு கீழே குதிச்சோம்னா கையகால மட்டும்தான் முறியும் உடையும். ஆனால் உங்களை நாங்கள் நெருக்கு நெருப்புல தூக்கி போட்டோம்னு சொன்னா சாம்பல் தான், எலும்பு கூட மிஞ்சாது. எப்படி சொல்றீங்க? உங்களுடைய கொள்கையை விட்டு வெளியே வரீங்களா, இல்லது நீங்கள் உங்களுடைய கொள்கையில இருந்து மௌத்தா போறீங்களா என்று கேட்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார், இறைவன் மீது ஈமான் கொண்டிருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஈமானை பாருங்கள். என்னை படைத்ததும் அல்லாஹ், என்னுடைய உடலை தீயிலே போட்டால் பொசுக்கப்பட்டு சாம்பலாக்கப்படும். இந்த தீ படைத்ததும் அல்லாஹ், நெருப்பை படைத்ததும் அல்லாஹ். இந்த நெருப்புக்குள்ள தன்மை என்ன தெரியுமா? பொசுக்குவதுதான் அதனுடைய தன்மையை. எது போட்டாலும் சாம்பலாக்கி விட்டுரும். இறைவன் நாடினால் இறைவன் மீது ஈமான் கொண்டிருக்கிற என்னை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காப்பாற்றுவான். அது எப்படி காப்பாத்தான்னு தெரியாது. மோமீன்களை உயிர் காப்பாற்றுவது இறைவன் மீது கடமை. அல்லாஹ் தனக்குத்தானே கடமையாக்கி கொண்டிருக்கிறான். இறைவன் மீது ஈமான் கொண்டிருக்கிறேன், ஏகத்துவத்தின் கொள்கையை மக்கள் மீதிலே பறைசாற்றி கொண்டிருக்கிறேன், ஒரு காலம் அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் சொல்லுகிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எந்த மாதிரி நிலைமை? கடன் வச்சிருக்கிறோம், குடும்பம் நடத்த முடியல, சொந்தமா வீடு இல்ல, நமக்கு நல்ல ஆடை இல்ல, நல்ல கல்வி பெறல, சமூகத்துல அந்தஸ்து கிடையல, இந்த ஊர்ல உலகத்துல வாழ்வதை விட மரணிப்பதை மேல் என்று சொல்லி சில நேரங்களிலே இஸ்லாத்தை விட்டு வெளியே செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோமே. கேட்டால் நிர்பந்தமான ஒரு சூழல் என்று சொல்லுகின்றோமே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே பாருங்கள், தீக்குண்டம் இதிலே இருக்கிறது, தூக்கி எறிவதற்கு முன்பாக கடைசியாக அவகாசம் சொல்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மறுக்கிறாங்க, என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, கொள்கை விட்டு வெளியே வர மாட்டேன். இன்னைக்கு சாதாரணமாக வட்டியை நோக்கி செல்லக்கூடியவர்களாக, விபச்சாரத்தை நோக்கி செல்லக்கூடியவர்களாக, பாவமான காரியங்களை சர்வசாதாரணமாக கடந்து செல்லக்கூடியவர்களாக நம்முடைய ஈமானுடைய பலவீனம் இருக்கிறதே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பாருங்கள், இறுதியில கேட்கப்படுகிறது, இருந்தாலும் என்னுடைய ஈமான் தான் வலிமை என்று சொல்லி அந்த ஈமானுடைய உச்சகட்டத்துல இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துல கொடுத்த கண்ணியம் என்ன தெரியுமா? இஸ்ஸத் என்னன்னு தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்பேற்பட்ட ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்துகிறான். அந்த மக்கள் எல்லாம் ஊரார்கள் பார்க்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை தீக்குண்டத்தில் எரிகிறார்கள். தீ என்னங்க பண்ணி இருக்கணும்?
நெருப்பு பொசுக்கி இருக்கணும்ல, சாம்பலாக்கி இருக்கணும்ல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதனுடைய தன்மை கோபப்படக்கூடியவனாக படைத்திருக்கிறான், அன்பு செலுத்தக்கூடியவனாக படைத்திருக்கிறான், சபரு நிறைந்த மனிதனாக படைத்திருக்கிறான், ஓய்வெடுக்கக்கூடிய மனிதனாக படைத்திருக்கிறான். இவையெல்லாம் மனிதனுடைய தன்மைகள். நெருப்பினுடைய தன்மை, தீயினுடைய தன்மை பொசுக்கக்கூடியது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நெருப்பினுடைய தன்மையே மாத்திரம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இதமான குளிர்விக்கப்பட்ட ஒரு இடமாக அல்லாஹ் நெருப்பை மாத்திரம். கற்பனை செய்ய முடியுதா? சிந்தித்து பார்க்க முடியுதா? நமக்கு யாராச்சும் இந்த உலகத்துல ஒத்தாசைக்கு வரமாட்டோமா என்று ஏங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒட்டுமொத்த ஊரே எதிர்ப்பு நிற்கிறது. மக்கள் எல்லாம் கூடி நின்று பார்க்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனையை பார்த்து இனி எவனும் பிற்காலத்துல ஏகத்துவ கொள்கை சொல்லக்கூடாது என்று மக்கள் திட்டம் திட்டுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்பேற்பட்ட நிலையில அல்லாஹ் காப்பாத்தணும் பாத்தீங்களா? இறுதி மரணத்துடைய எல்லை வரைக்கும் செல்கிறார். ஈமானை இழக்கவில்லைங்க. இன்னைக்கு சர்வசாதாரணமாக பாசுக்கு காசு பணத்திற்காக ஈமானை இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமுங்க. சர்வசாதாரணமாக உறவினர்களை பேணக்கூடிய நிலையில இஸ்லாத்தை விட்டு வெளியே செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோமுங்க. ஹலாலான வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகத்துல ஐம்பது அறுபது ஆண்டுகள் வாழக்கூடிய வாழ்க்கையில ஹலாலான வாழ்க்கை வாழ்ந்து மரணித்து சென்றால் ஹாலிதீன ஃபீஹா, ஜன்னத்துல நிரந்தரமான வாழ்க்கை இருப்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி இருக்கிறான். ஆனால் இன்றைக்கு அந்த வாழ்க்கைக்காக விருப்பம் இல்லாமல், அந்த வாழ்க்கைக்காக தயாரிப்புகளை செய்யாமல், இந்த உலக வாழ்க்கையில பன்னெண்டு மணி நேரம் முழிக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கைக்காக ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கைக்காக மற்றவருடைய பேச்சை கேட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய பேச்சை புறக்கணிப்பு செய்யறோமே, அல்லாஹ்வுடைய சட்டத்தை நாம தள்ளி விடுகின்றோமே, இறை தூதருடைய வாழ்க்கையை நாம பின்பற்றாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதருடைய விருப்பத்துக்கு தகுந்தாற் போன்ற நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கிறோமே. சிந்தித்து பாருங்க மக்களே, இந்த உலகத்திலே நாம வாழக்கூடிய வாழ்க்கையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடத்திலிருந்து பெறக்கூடிய மிக முக்கியமான ஒரு படிப்பினை என்று சொன்னால், இறுதி எந்த ஒரு சூழல் இருந்தாலும் ஈமான் இழக்கக்கூடாது. அதனால் தான் ஹலீவுல்லா என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்திருக்கிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண்ணியம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல ஈமான் கொண்ட மக்களுக்கெல்லாம் உதாரணமாக இறைவன் எந்த நிலையிலும் காப்பாற்றுவான் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஈமானுடைய உறுதித்தன்மையை சொன்ன அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மேலும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாளை மறுமையிலே நீங்களும் மௌத்தா போவீங்க, நானும் மௌத்தா போவேன். ஏன் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் மௌத்தை கொடுக்கிறான்? மரணம் கொடுக்கப்பட்ட பிறகு லியோமில் அதீம், மகத்துவமிக்க நாளிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாஷர் மைதானத்திலே ஒட்டுமொத்த மனித குலத்தை எழுப்புவான். எப்படி எழுப்புவானாம்? பெருமானார் சொல்கிறார், ஆடை இல்லாதவர்களாக, கத்தனா செய்யப்படாதவர்களாக, காலணி அணிவிக்கப்படாதவர்களாக ஒட்டுமொத்த உலக மக்களை எல்லாம் அல்லாஹ் எழுப்பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு மட்டும்தான் முதலாவதாக ஆடையை கொடுப்பானாம்.
ட்ரெஸ் யாரு கொடுப்பான்? கண்ணியத்தை யாரு கொடுக்கிறான்? அவரிடத்துல இருந்த ஈமான், அந்த ஈமானுடைய வெளிப்படையாக இருந்த அமல், அந்த தாவா, அந்த பிரச்சாரம், ஏகத்துவ கொள்கையை இந்த உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தை செய்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ்வுடைய சட்டத்தை கால அஸ்லம்து ரப்பில் ஆலமீன். இறைவன் ஒரு சட்டம் சொல்லிவிட்டால் மாற்று கருத்து கிடையாது. சொன்னது அல்லாஹ் என்று தான் பார்க்க வேண்டுமே தவிர சொல்லப்பட்ட செய்தியை பார்க்க கூடாது. ஃபஜர் தொழுக முடியலையே பாய், சிரமமா இருக்குது பாய், மழை காலமா இருக்குது பாய், பெருநாள் கூட ஃபஜர் தொழுகாத கூட்டமாக இந்த சமுதாயம் இருக்கிறது. சிந்தித்து பாருங்க. சொன்னது யார்? அல்லாஹ்வாச்சே. அல்லாஹ்வுடைய சட்டத்தை இல்லாம நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும் என்று வருகின்றோமா? இந்த உலகத்துல மக்களுடைய திருப்தியை நாடி நம்முடைய அமல்களை அமைத்துக் கொண்டிருக்கிறோமா? இந்த உலகத்துல உறவு மிகச்சிறந்த உறவு உறவு எது தெரியுமா? பெருமானார் கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் இந்த உலகத்துல அதிகமாக உறவு கொள்வதற்கு உறவாடுவதற்கு தகுதியான ஒரு உறவு முறை எது சொல்லுங்க பாப்போம். உம்முக்க, உங்களுடைய தாயார் தான் பாடினாங்க ரசூலுல்லாஹ். ரெண்டாவது முறை கேட்கிறாங்க உங்களுடைய தாயார். மூன்றாவது முறை கேட்கிறாங்க உங்களுடைய தாயார். நான்காவது முறை கேட்கிறாங்க உங்களுடைய தந்தையார். பாபுக்க, உங்களுடைய தந்தையார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்துல நான் உறவாடுவதற்கு சிறந்த உறவு முறை என்று சொன்னால் தாய் தந்தை தான். இந்த தாய் தந்தையே நாளை மறுமையில கை கழுவி விட்டுருவாங்க. சொல்வார்களாம், யா அல்லாஹ், என்னுடைய தாயும் இருக்கிறா, தந்தையும் இருக்கிறாங்க, என்னுடைய மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், ஏனைய உலக மக்கள் எல்லாரும் இருக்கிறார்கள், அத்தனை பேரும் நரகத்தில் கொண்டு போய் போடு, என்னை மட்டும் சொர்க்கத்துல போட்டுரு. பெற்றெடுத்த தாய் பிள்ளை அழுது கொண்டிருக்கும், பிள்ளையை கண்டுக்கிறாம தாய் ஓடுவா அல்லாஹ்வுடைய அச்சம் கொண்டு மறுமை மாஷருடைய மைதானத்துல. இந்த உலகத்துல மனிதர்கள் மனிதர்களை உதவி செய்து கொள்ளலாம் என்று சொல்லி வளைந்து போகிறோமே, நாளை மறுமையில யாருக்கு நம்ம வளைத்து கொடுத்தோமோ அவர்கள்தான் நமக்கான எதிரியாக நின்று சாட்சி புரியக்கூடியவர்களாக இருக்கிறாங்க, நம்மை நோக்கி விரண்டு ஓடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இறைவனுடைய சட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுத்தினோம் என்று சொன்னால் இறைவனுடைய அன்பு பெற்றவர்களாக, இந்த உலகத்துல ஈமான் கொண்டவர்களாக, மரணித்து நாளை மறுமையில இறைவனிடத்திலே பேசக்கூடிய நிர்பாகியம் பெற்றவர்களாக, சுவனத்துக்குள்ளே செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மளை மாற்றுவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படிதான் இருந்தாங்க. பெற்றெடுத்த தந்தையாக இருந்தாலும் செயல் செய்யக்கூடிய சரியான காரியம் கிடையாது, கொள்கையானது தவறு என்று புரிய வைத்தார்கள். அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் ஏகத்துவ கொள்கையிலே சொல்வதிலே யாரிடத்திலும் சமரசம் இல்லை என்று சொன்னார்கள். அப்பேற்பட்ட ஈமான் கொண்டவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும் மக்களே. இந்த உலகத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தலைமை கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை ஈமானிலே உறுதியாக திடகாத்திரமாக நிர்பந்தமான சூழலிலே கூட, உயிரையே பறிக்கக்கூடிய அந்த சூழலிலே கூட ஈமானை விட்டு அவர் விலகவில்லை. அப்பேற்பட்ட மக்களாக நம்முடைய ஈமானும் இருந்தோம்னு சொன்னால் இறைவனுடைய விருப்பத்துக்குரிய அடியார்களாக நம்ம மரணிக்க முடியும். அல்லாஹ்விடத்துல நல்லடியாராக நாளை மறுமையில நிற்க முடியும். அப்பேற்பட்ட மக்களாக நாம் இருக்க வேண்டும். மேலும் இந்த நாளிலே இறை தூதர் அவர்கள் சில வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க. பெருநாள் லித்த கபீரோலோ அலாமாதீனுக்கும், இந்த பெருநாளெல்லாம் அல்லாஹ் கொடுத்திருப்பது அல்லாஹ்வை அதிகமாக நீங்கள் போற்றி புகழ வேண்டும் என்றதுக்காகத்தான். அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை இன்றைய தினம் மகரிப் வரைக்கும் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பெருநாள் தொழுகை வரைக்கும் தான் சொல்லணும்னு சொல்லி சில மக்கள் நினைக்கிட்டு இருக்கிறாங்க. கிடையாது. இன்றைய நாள் முழுக்க அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடிய நாளாக இருக்கிறது. அது போக இன்றைய நாளில் இறைவனை நீங்கள் எப்படி போற்றி புகழ்கிறீர்களோ உங்களை நீங்களே நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக தான தர்மங்களை செய்யுமாறு ரசூல்லா வலியுறுத்தி இருக்கிறாங்க. மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறு ரசூல்லா வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஆக அந்த அடிப்படையில இன்றைய தினத்துல அதிகமாக தக்பீரை முழங்க வேண்டும், தான தர்மங்களில் ஈடுபட வேண்டும். அதே போன்று நாம கொடுக்கக்கூடிய குர்பானி என்பது அல்லாஹ்வுக்காக திருப்தியை நாடி கொடுக்கணும். மூர் மிச்ச பேச வேண்டும், உறவினர்கள் என்னை பாராட்ட வேண்டும் என்றுக்காக கிடையாது. இந்த உயிர் அல்லாஹ்வுக்கு சொந்தம். அல்லாஹ் கொடுக்குமாறு சொல்லியிருந்தா நான் கொடுத்து விட்டேன். இதுதான் நிலையானாக இருக்க வேண்டும். அந்த ஏழைகளுக்கும் அதில் பங்கு சேர வேண்டும் என்ற விஷயத்தை நம்ம சொல்லிக் கொள்கிறோம். அதே போன்று இன்றைய தினத்துல அதிகமாக இந்த பலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யுங்க. நாம இன்னைக்கு புத்தாடையை போத்துக்கிட்டு நல்ல ஒரு நிலையில தொழுகையை நிறைவேற்றியவர்களாக இருக்கிறோம். நமக்கு தாய் இருக்கிறாங்க, தந்தையர் இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, உறவினரோடு நண்பர்களோடு நாம இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஆறு வயசு பிள்ளை தன்னுடைய சகோதரியை கையில வச்சுக்கிட்டு நேற்றைய தினத்துடைய சம்பவம், ஆறு வயசு பிள்ளை சகோதரனுடைய அந்த சடலத்தை கையில வச்சுக்கிட்டு சொல்றா, எங்களுக்கு பெருநாள் என்பது உண்டா? என்னுடைய தாயார் மௌத்து, தந்தையார் மௌத்து, ஏன் என்னுடைய சகோதரன் சின்ன பிள்ளை, அது என்ன தெரியும்? பேச தெரியுமா? உணவெடுத்து சாப்பிட தெரியுமா? மக்களுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்க தெரியுமா? அல்லாவே அந்த சின்ன பிள்ளையுடைய தவறுகளை விட்டு எழுத்து எழுதக்கூடிய எழுத்தாளரை அல்லாஹ் நீக்கிவிட்டான். அந்த சின்ன பச்சிலை பிள்ளை மௌத்தா இருக்கிறது. கேட்கிறார் அந்த பிள்ளை, அரபிகளே, உங்களை போன்றுத்தானே நாங்களும் இறைவன் மீது ஈமான் கொண்டோம், எங்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்க மாட்டீர்களா? நாங்கள் என்ன உங்களிடத்துல ஆடம்பரமான புர்ஜ் கலிஃபால நூத்தி எட்டாவது மாடியா கேட்டோம்? எங்களுடைய நாட்டில நாங்கள் சுதந்திரமாக வாழ்வதற்காக போராடிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் என்ன செய்தோம்? என்னுடைய சகோதரன் என்ன செய்தான்? என்னுடைய தாயாரும் தந்தையாரும் என்னை விட்டு இழந்து விட்டார்களே. கதறா அந்த பிள்ளை. அல்லாஹ் அந்த மாதிரி நிலைமைக்கு எல்லாம் நம்ம கொண்டு போகல. அந்த மக்களுக்காக நம்ம துவா செய்யணும். அவருடைய நாடுகளிலே அவர்கள் சுதந்திரமாக வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தாய் தந்தை இல்லாதவர்கள்லாம் இன்னைக்கு இந்த சின்ன பிள்ளைங்க, நான் மௌத்தா போனாலும் பரவாயில்லை, இந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்று சொல்லுகிறது. அப்பேற்பட்ட மக்களாக ஈமான் அந்த சின்ன பிள்ளையிலே கொடுத்திருக்கிறான். அவர்களுக்காக நம்ம கேட்க வேண்டியது என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மோமின் என்று சொன்னால் உடலை போன்றவர்கள். கண்களுக்கு ஏதேனும் பிரச்சனைனா கை தானா போய் உதவி செய்வதில் அந்த கதையா அவர்கள் மோமீன்கள், நாமளும் மோமீன்கள். மோமீன்களுக்கு மோமீன்கள் உடலை போன்றிருக்க வேண்டும். அவருடைய துன்பத்தை விட்டு நீங்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைய தினத்தில் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. யாருடைய துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கும் என்று தெரியாது. உள்ள பூர்வமாக நிஜமாக அல்லாஹ்வுக்கு எடுத்த நம்ம துவா செய்தோம் என்று சொன்னால் அந்த துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். அந்த அங்கீகரிக்கப்பட்ட துவா என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை உதவி செய்வான். அவர்களும் நம்மை போன்று அடுத்த ஆண்டு நிம்மதியான ஒரு பெருநாளை கொண்டாடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட மக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கணும் கூறி என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.